சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தியானங்களில் நம்பர் 1 தியானமாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தாரக மந்திரத்தை பற்றி சில விஷயங்களை உங்களோடு நான் நினைவு கூற ஆசைப்படுகிறேன். இன்று எத்தனையோ மதத்தவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கும் நமக்கு உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ்ல தான் பிரச்சனை. எத்தனை மதத்தவர்கள் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நமக்கு என்னதுல பிரச்சனை? நாத்திக கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சூரிய வணங்குறவர்கள், மண்ணை வணங்குறவர்கள், ஆயுதத்தை வணங்கி பூஜை செய்யக்கூடியவர்கள், நெருப்பை வணங்கக்கூடிய ஈரானியர்கள், மலைய வர்ண பகவான் அப்படின்னு சொல்லி மலையை வணங்குறாங்களா இல்லையா? இப்படி உலகத்துல காசு எடுத்து நிறைய பேர் காசை கும்பிடுவான், அது லட்சுமி அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, காசை கூட என்ன செய்வாங்க, சிலவன் கும்பிடுவாங்க. உலகத்துல உள்ள எல்லா மதத்தவர்களுக்கு நமக்கு பிரச்சனையே லா இலாஹ இல்லல்லாஹ் தான். நாம் சொல்லக்கூடிய ஒண்ணு ஒண்ணு கடவுள் இருக்கிறார்கள் என்றா எல்லாரும் சொல்றாங்க. நாம ஒரே ஒரு கடவுள் தான் என்று நாம் சொல்றோம். இந்த ஒரே ஒரு கடவுளை தவிர கடவுள் இல்லை என்பதை தத்துவத்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுகிறது. உலகத்தில் வந்த 1,24,000 நபிமார்களும் இந்த வேர்டை யூஸ் பண்ணாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லாத நபிமார்களே இல்லை. நபியினுடைய பேர் மாறலாம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே முகமது ரசூலுல்லான்னு சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் கலீலுர் ரஹ்மான் சொல்லலாம். மூசா நபி காலத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லா, அல்லாஹ்வோடு பேசிய மூசா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லலாம். ஈசா நபி காலத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரூஹுல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய பரிசுத்த ஆவியாக அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறார். அங்க மாறலாம். ஆனா எது மாறுறது இல்லை, லா இலாஹ இல்லல்லாஹ் மாறுறதே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அணிந்திருந்த மோதிரத்துல கூட லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சீல் தான் போட்டிருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கையில இருந்த மோதிரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மோதிரையினுடைய முத்திரை என்ன இருந்தது? லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தது. இதை சொல்ல வந்த நான் இந்த மோதிரைக்கு முத்திரையை ஏன் போட்டாங்க? இஸ்லாம் வந்து வெளிநாட்டு மன்னர்களுக்கு லெட்டர் மூலமா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தகவல் கொடுக்கும்போது அந்த மோதிரை முத்திரையிலேயே சைன் பண்ணும்போதே லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சைன் பண்ணாங்க. அந்த கடிதத்தை சொல்லும் போது சொன்னாங்க, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லுங்க. ரோமானிய மன்னர் ஹிர்கலுக்கு சொன்னாங்க, மன்னரே அஸ்லீம், நீ கலிமா சொல், உனக்கு டபுள் நன்மை கிடைக்கும். உன்னை பார்த்து உன் நாட்டவர்கள் இஸ்லாத்துக்கு வந்தா உன்னுடைய நாட்டுல உள்ள ஒவ்வொரு கலிமாவுக்கும் அல்லாஹ்ட்ட உன்ட்ட நன்மை கிடைக்கும்னு சொன்னாங்க. சுலைமான் நபி இருக்காங்களே, உலக ஆண்டே அரசராகவும் நபியாக இருந்தவர்கள். ஜின்களை ஆண்டார்கள், பறவை பாஷைகளை பறவைகளோடு பேசுவார்கள், மலைகள் அவர்களோடு சேர்ந்து தஸ்பீ செய்யும், பறவைகள் தஸ்பீ செய்யும், காற்று அவர்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். காற்று என்ன செய்யும் சொன்னா, இன்னைக்கு செல்லு மூலமா நமக்கு ஒரு ஆள்கிட்ட பேசுற மாதிரி காற்றுட்ட ஒரு தகவல் சொல்லுவாங்க, காற்று கொண்டு போய் மெசேஜ் பண்ணிட்டு வந்துடும். காற்று அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஆட்சி. சுலைமான் நபி அந்த மோதிரத்துல கையில அந்த அந்த ஆட்சிக்கு உண்டான பவர் சுலைமான் நபிக்கு ஒரு மோதிரத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த மோதிரம் அவங்க கையில இருக்கும். போட்ட உடனே எல்லாருடைய கண்ணிலிருந்து சுலைமான் நபி மறைஞ்சிட்டாங்க. யார் கண்ணிலையும் தெரியல. உடனே கூச்சலிட்டார்கள் மக்கள். தப்சீர்ல எழுதியிருப்பாங்க ரூல் பயான்ல, நபியே உங்களை எங்க கண்ணுக்கு தெரியல, நீங்க எங்க நிக்கிறீங்க? உடனே சொன்னாங்களாம், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க. சொன்ன பிறகுதான் சுலைமான் நபி கண்ணுக்கே தெரிஞ்சாங்களாம் மக்கள். அப்ப அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு அவ்வளவு பெரிய பவர்கள் இருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தத்துவத்தை சொல்வதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுல அடி வாங்கினாங்க. அது செய்தியை பரப்புறதுக்கு தான். ரோமானிய மன்னர் ஒரு கடிதம் ஒன்று எழுதி அனுப்பியிருந்தார் சஹாபாக்களுடைய ஆட்சி இருக்கும் போது. அந்த கேள்வியில் கேட்ட முதல் கேள்வி, அதுக்கு ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா? நம்பர் 1 பேச்சு என்ன? சிறந்த பேச்சு அல்லாஹ்வுடைய quran ஷரீஃப் கலாமுல்லா. நம்பர் 1 பேச்சு என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ். அதுதான் நம்பர் 1 பேச்சு. முதல்ல யார் சுப்ஹானல்லாஹ் சொன்னா என்பது வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. யார் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா என்பது வரலாறு குறித்து வைத்திருக்கிறது. அது மாதிரி முதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னது யார் தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான். லா இலாஹ இல்லல்லாஹ் யாரெல்லாம் சொல்கிறார்களோ நன்மையில் ஒரு பங்கு நூஹ் நபிக்கு போய் சேரும். இஸ்லாமிய ஆன்மீகவாதிகளுடைய வரலாறுகள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்விலேயே நிறைய சாதனைகள் படைத்த ஞானிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் சூப்பரான ஒரு திக்கர் எனக்கு சொல்லித்தரணும், நம்பர் 1 திக்கரா இருக்கணும் அது. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, யாருக்குமே தெரியாத ஒரு புதுசா ஒரு ரகசியத்தை அல்லாஹ் சொல்லுவான்னு நினைச்சேதான் சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், இதுதான் எல்லாரும் சொல்றாங்களே அப்படின்னு சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? ஆண்டவா இதுதான் எல்லாருமே சொல்றாங்களே, நான் கேட்டது புதுசா இருக்கணும். நீ பாக்குறேன் ஒரு பேர் வைக்கிறா இருந்தா புதுசா இருக்கணும், ஏதாவது பழசுங்க புதுசா இருக்கணும். ஆனா பழசுலதான் பவர் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியாது. புதுசுங்கிறது ஒண்ணுமே இருக்காது, ஒரு அர்த்தமும் இருக்காது. அதுல பேருக்கு அடையாளத்துக்கு சொல்லலாம், அர்த்தம் இருக்காது. அப்ப அல்லாஹ் சொன்னா, நீங்க என்ன அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்க, அவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டீங்களே, என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாரும் சொல்றாரு. அதோட மகிமை என்ன தெரியுமா? வானம் பூமிகளுடைய அத்தனை வெயிட்டை ஒரு தட்டில் நிறைத்தாலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தட்டுல வச்சா கூட அதுக்கு ஈக்குவல் ஆக முடியாது. சாதாரணமா நினைச்சிட்டீங்க சும்மாவா? அன்னைக்கு பாருங்க, ஒரு ஆள் திக்ர் அடிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லாம லா இலாஹ இல்லர் ரஹ்மான் லா இலாஹ இல்லர் ரஹீம் சொன்னா அது களிமா கூடாது. ஒரு ஆள் களிமா சொல்ல வர்றாரு, quran ல அல்லாஹ்வுக்கு 99 பேர் சொல்றான். அல்லாஹ் சமீஉன் பசீருன் அலீமுன், பேர்க்க பார்ப்பவன் கேட்பவன் கிருபை எல்லாம் வருது இல்ல. நான் களிமா சொல்ல போறேன், அல்லாஹ் பேரை சொல்ல மாட்டேன், வேற என்ன பேரை சொல்லுவேன்? லா இலாஹ இல்லல் பசீர், கேட்பவன் ஒருவனை தவிர யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா அவன் களிமா கூடாது. என்ன சொல்லணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாதான் களிமாவே உண்டாகும். ஒரு நாள் ஒரு காட்டு வழியா ரசூல்லா போயிட்டு இருந்தாங்க. ஒரு மான் வேட்டையாடப்பட்டு ஒருத்தன் என்ன செய்தான், ஒரு கூடாரத்துல அதை கட்டி போட்டிருந்தான். ரசூல்லா பார்த்து அந்த மான் பேசிச்சு, நபியை என்னை காப்பாத்தி கொடுங்க, இந்த மலையடி வாரத்தின் குட்டிகள் எல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கு, நான் பால் கொடுத்துட்டு வந்துடுவேன். என்ன நம்பிக்கை கேரண்டி என்ன, நாயகமே கண்டிப்பா வந்துடுவேன், நான் சாட்சியா நிக்கிறேன், போயிட்டு வான்னா உனக்கு பொறுப்பா நிக்கிறேன். வந்த பிறகு அந்த கிராமவாசியை எழுப்பி சொன்னாங்களாம், தூங்கிட்டு இருந்த இதை விடுதலை பண்ணுப்பா. அந்த மான் போகும்போது லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லான்னு ரசூலுல்லாஹ்க்கு முன்னாலே திக்ர் அடிச்சுக்கிட்டே போச்சான். ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹுன்னு சொல்லுவாங்க. அந்த மான் லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லிக்கொண்டே சென்றதை நான் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. எத்தனையோ ஞானிகள் லா இலாஹ இல்லல்லாவில் சரித்திரங்களையும் சாதனைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உலகத்திலே பெரிய பெரிய பவரையெல்லாம் லா இலாஹ இல்லல்லாவுல காட்டினாங்க. அதுல மூசல் கனாவி, சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ் நகரம், அந்த திமிஷ்க் நகரத்தை சார்ந்த மூசல் கனாவி திமிஷ்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி இருக்காங்களே, அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட ஞானிட்ட, உங்கள்கிட்ட என்னைக்காவது அதிசயம் வெளிப்பட்டிருக்கா, உங்கள்கிட்ட ஏதாவது அற்புதம் வெளிப்பட்டிருக்கா, உங்கள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, சொல்ற அளவுக்கு ஒண்ணும் நான் அதிசயம் நிகழ்த்தல, ஆனா ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதுதான் அதிசயம். சொல்ற அளவுக்கு நான் ஒரு பெரிய சாதனை ஒன்றும் படைக்கல. ஒரு நாள் நான் என்ன செய்தேன்னு சொன்னா, அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் நான் ஹசா என்ற ஒரு மைதானத்துல நைட் நேரத்துல வாக்கிங் போயிட்டு இருந்தேன். ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னுடைய ஏரியாவுக்கு வந்தேன். நைட்டு நேரம் நாய்கள் என்னை கண்டு குலைக்க ஆரம்பிச்சிருக்கு. என் கூட ஆளும் இல்லை. திடீர்னு நைட் நேரத்துல மேலே பாஞ்சிரும் தெரியுமா, நாய் குலைச்சிட்டுனாலும் பரவாயில்லை, நைட் நேரத்துல மேலேயே பாஞ்சிரும். தனியா மாட்டிக்கிட்டேன். என் வீட்டுக்கு வரும்போது ஒரு நாய் வந்துச்சு, குலைச்சிட்டு. உடனே லா இலாஹ இல்லல்லான்னு அங்கனையே செத்து விழுந்துருச்சு. விளங்குதா? நம்மை பாதுகாப்பதற்கு ஒரு தற்காப்பு ஆயுதமாக ஞானிகள் பயன்படுத்தினது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான். இதே மாதிரி ஹிஜ்ரி 299 மூணாவது நூற்றாண்டினுடைய நிறைவில் வாழ்ந்த முஷாது தீனூரி ஒரு பெரிய ஞானியுடைய வரலாறுல நான் பார்த்தேன். இவங்க தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே கிளம்புனாங்க. திரும்ப கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் சொல்ல மாதிரி எல்லா நாய்களும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் நாயை கண்டு அடிங்க, சாப்பாக்கள் நாய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் விட்டுருங்க, கருப்பு நாய் மட்டும் அடிங்க, அது செய்தான் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? நாய் உருவத்துல, கருப்பு நாய் உருவத்துல சைத்தான் என்ன செய்வான் வருவான்னு சொன்னாங்களா இல்லையா? கருப்பு நாய் மட்டும் வெட்டுங்க அடிங்கன்னா. வீட்டுல இருந்து முசாதி தூணூர் அலியல்லான்னு வெளியே வரும்போது நாய் குலைச்சுதான் லா இலாஹ இல்லல்லா. அங்கனையே அந்த அந்த ஒரு எட்டு கூட தாண்டாம அங்கனையே இறந்து விழுந்துட்டான். பாருங்க, நம்ம ஒரு திடீர்னு அல்லாட்ட உதவி லா இலாஹ இல்லல்லா விட அல்லாவுக்கு பிடிச்ச வார்த்தை எதுவுமே கிடையாது. பலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லா. அல்லாஹ் சொல்றானா இல்ல? நல்ல விளங்கிக்கோ, லா இலாஹ இல்லல்லாங்கிறத நல்ல விளங்கிக்கோ. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? quran ல எல்லாம் சொல்லியிருக்காங்களாங்க.
ஹிஜ்ரி 8ஆம் நூற்றாண்டில் 880ல இன்று சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அடக்கப்பட்ட அடக்கஸ்தலத்துக்கு அருகில் அடக்கப்பட்டு பைத்துல் முகத்தஸத்துக்கு போற வழியில இறந்த ஒரு பெரிய ஆத்மீக ஞானி தான் இப்ராஹிமுல் மத்துபூலி அன்சாரிங்கிற ஒரு பெரிய ஞானி. போற வழியில இறந்துட்டாங்க, பைத்துல் முகத்தஸுக்கு போற வழியில. அவங்களுடைய அற்புதங்கள் நிறைய எழுதியிருப்பாங்க. ஒரு நாள் ஒரு சீடரை ஆன்மீக பயிற்சி கொடுப்பதற்காக ஒரு தவச்சாலையில தனியா இருந்து தனியா தவம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சீடருடைய நிலை எப்படி இருக்கு, பயிற்சியில பண்பட்டிருக்கிறார், பவர் கிடைச்சிருக்கிறா, முன்னேற்றம் கிடைச்சிருக்கான்னு சீடரை சோதனை பண்றதுக்காக ஆன்மீக தவச்சாலைக்கு வந்தா அந்த சீடர் குருவை கண்டுக்கிறவே இல்லை. பக்கத்துல குரு வந்திருக்காரு, எழுந்து நிக்கணும் வரணும் ஒண்ணுமே சொல்லல. அவர் கண்டுக்கிறாம அவர் யாரோ ஒரு அந்நியால பார்த்த மாதிரி கவனிக்காம நிக்கிறார். பக்கத்திலே நான் கண்டுக்கிறவே இல்லை. அவங்க கேட்டாங்க, என்னப்பா உன்னை நான் தானே தவச்சாலையில தனியா வச்சிருந்தேன், ஏன் என்னை கண்டுக்கிறாம உட்கார்ந்துருக்கேன், நான் வந்திருக்கேன். நீங்களாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு குரு உங்களுடைய சகவாசமே எனக்கு தேவையில்லை, நீங்க எனக்கு குருவாகவே நான் உங்களை ஏத்துக்கிற மாட்டேன், உங்களை விட ஒரு பெரிய ஆள் எனக்கு கிடைச்சிருச்சு. நைட்டு தவச்சாலை செவரு பிளந்துச்சு, நான் தவம் செய்துக்கிட்டு கூடிய இந்த செவரு பிளந்து ஒரு வயசானவர் வந்தாரு, பச்சை குப்பாலாம் போட்டிருந்தார், பெரிய தாடி வச்சிருந்தார். என் கையை பிடிச்சிக்கிட்டு சொர்க்கத்துக்கு கூட்டு போய் சுத்தி காட்டிட்டு வந்தார். விளங்கிட்டு நைட்டு அடிச்சுட்டான் ஜெயித்தான், ஒரே அடியை அடிச்சுட்டு ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி குருவுக்கு தெரிஞ்சிருச்சு. விடுவாங்களா? சைத்தான் என்ன செய்ய ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா, கியாமத்து நாள் நெருக்கத்தில் தஜ்ஜால் வருவான், ஒரு கையில் சொர்க்கத்தை காட்டுவான், இடது கையில் நரகத்தை காட்டுவான், மூமின்கள் நரகத்தை போடுவான், அது அவங்களுக்கு சொர்க்கமா இருக்கும். அவன் என்ன சொல்லுவான், தன்னையே வணங்க சொல்லுவானா இல்லையா? அவனை சொர்க்கம் சொல்லி அதை காட்டுறதை பார்த்து உள்ளவன்லாம் நரகத்துல விழுவான்னு சொன்னாங்களா இல்லையாங்க? ரசூலுல்லாஹுடைய hadees ல இருக்கே இல்லையா, கியாமத்து நாள்ல கையிலேயே ஒருத்தன் சொர்க்கத்தை தூக்கி காட்டிட்டு வருவான். பார்த்தாங்க அந்த குரு அந்த ஆள்கிட்ட சொன்னாங்க, ஏய் இன்னைக்கு என்னையும் கூட்டு போக சொல்லுப்பா அவன் சொர்க்கத்துக்கு, அந்த அது அப்பாட்ட பெரியவர்கிட்ட, நான் என்னையும் சொல்லிடாத, என் குருன்னு சொல்லிடாத. கூட்டு போனா விளங்கிருச்சு சைத்தான் தான். அங்கனே அவனை செயல் இழக்கணுமா இல்லையா? சொன்னாங்களாம். அவரை பார்த்துக்கிட்டு, ஏய் லா இலாஹ இல்லல்லா சொல்லி அப்படின்னு சொல்லி, லா இலாஹ இல்லல்லான்னு சொல், குல் லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னதுதான் தாமதம். அப்படியே உருக்கு உருகுன மாதிரி உருகி தனியா போயிட்டான் சைத்தான். இவரு அங்க ஒரு பக்கத்துல சாக்கடையில போய் விழுந்து கிடக்காரு. சொன்னாங்களா, பத்தியாடா உருகிட்டான் பத்தியா, நீ மட்டும் இதே நிலையில இறந்திருந்தால் நீ எப்படி இறந்திருப்ப? லகுந்தா மினல் ஹாலிகீன், நீ உன் ஈமான இழந்து நாசமா ஆயி போயிருப்ப. தௌபா செய், நீ இவ்வளவு நாளைக்கு எடுத்துட்டு போனது யாரு? சைத்தான் சொன்னாங்க. அப்போ லா இலாஹ இல்லல்லாவை கொண்டு சைத்தானை வீழ்த்தினவங்க எல்லாம் இருக்கிறாங்க, நாயை சாவடிச்சவங்க இருக்கிறாங்க, சைத்தானை செயல் இழந்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம சொல்லி காட்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல ஒரு பெரிய மாவீரன் இருந்தார். அவர் தான் உஹது போர்க்களத்துல சஹாபாக்களுக்கு மரண அடியை கொடுத்ததே அம்ருபுல் ஆஸ் ரலியல்லாஹு ஒரு ஆளு தான். ஹாலித் இந்த ரெண்டு மாவீரன் தான், மக்காவுல உள்ள ரெண்டு பெரிய மாவீரன் தான் போர்க்களத்தினுடைய அந்த தலையெழுத்தையே மாத்தி விட்டாங்க. அப்படிப்பட்ட மாவீரன் பிற்காலத்துல இஸ்லாத்துக்கு வந்தார். அம்ருபுல் ஆஸ் ரலியல்லாஹு சொல்வார்கள், ஒரு காலம் இருந்தது, அந்த காலகட்டத்தில் ரசூலுல்லாவை நான் முரட்டுத்தனமா ஏற்றேன். கொல்றா இருந்தா என் கையால முகம்மதை கொல்லணும், முகம்மதை கொல்றதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்கணும்ட்டு துடியா துடிச்ச வெறியனா இருந்தவன் நான். அதே நிலையில நான் இறந்திருந்தா துருவா நரகத்துக்கு போயிருப்பேன். ஆனா அல்லாஹ் என்னை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தான். ரசூலுல்லாவை கொண்டு நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். பெருமானார் மகிமையை உணர்ந்த பிறகு அவங்க சபையில் வரும் பொழுது அவர்களை ஏறிட்டு பார்க்கும் தகுதியை கூட நான் பெறவில்லை. நீங்கள் என்னிடத்திலே பெருமானார் எப்படி இருப்பார்கள் என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்லுவேன், எனக்கு தெரியாது என்று சொல்லுவேன். காரணம், நான் ஒழுங்கா உங்களை பார்க்கல, பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. அப்படியே குனிஞ்சே இத்தனை நிமிராகத்தை, அதனால உங்களை ஒழுங்கா நான் பார்க்கக்கூடிய பவர் எனக்கு உள்ளத்துல இல்லை. அப்படி ஒரு நிலைமை. பின்னால ஒரு ரொம்ப தொண்டராக, மிகப்பெரிய சீடராக, அடிவருடியாக மாறி அம்ருபுல் ஆஸ் ரலியல்லாஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துலயுமே சத்தியம் வாங்குவாங்க. கலிமா சொல்லணும், கலிமா சொன்ன பிறகு இதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு, பெரும்பாவங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு, என்னென்ன பெரும்பாவங்களை செய்யக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குவாங்க. அப்ப நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் உறுதிமொழி தரப்போறேன். அம்ருபுல் ஆஸ் கையை நீட்டுன்னா, அப்ப கையை நீட்டினாங்க. உறுதிமொழி கையை நீட்டி திடீர்னு ரசூலுல்லாஹ் தன் கையை கொண்டு வரும்போது கையை மடக்கிட்டாங்க. என்ன கையை மடக்கிட்டார்? யா ரசூலுல்லாஹ், நான் கலிமா சொன்னான், எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் நீங்க சொல்லுங்க, கேரண்டி தாங்க, நான் கலிமா சொல்றேன், கையை நீட்டுறேன்னா. அவங்க சொன்னாங்க, சொர்க்கங்கிறது இருக்க மூணு விஷயத்துல கிடைக்கும்பா. ஹஜ்ஜுக்கு போனாலும் சொர்க்கம் கட்டாயமாயிடும். அதே மாதிரி ஒரு மனிதன் கலிமா சொல்லிட்டா இஸ்லாத்துக்கு வந்துட்டான், 90 வயசுல தான் கலிமா சொல்றாரு, 89 வயசு பாவத்தை அல்லாஹ் அழிச்சிருவான். அல் இஸ்லாம் எஹ்தி மாக்கான கபலகு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு ஆள் கலிமா சொல்லிட்டா அவருடைய அத்தனை பாவம் அழிக்கப்பட்டுரும். அதான் ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல சொன்னாங்க. மூணாவது இன்னொன்னு சொன்னாங்க, மக்காவில இருந்து மதீனாவுக்கு யார் நாடு துறந்து சென்றாரோ அவர்களுக்கும் சொர்க்கம் வாஜிபாய். மன்கால லா இலாஹ இல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் யார் சொன்னாரோ அவர் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவ்வளவு பெரிய ஆபர் அது, சாதாரணமான ஆபர் அது. அருமையானவர்களே, இஸ்லாமிய வரலாறுல நிறைய விஷயங்கள் திக்ர்ல இந்த லா இலாஹ இல்லாவுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டுங்க. இன்னைக்கு ஒருத்தன் ஆயுள் தண்டனை கைதியா இருக்கான்னு வைங்க, அவனை பணத்தை கொடுத்து நம்ம எப்படியாவது என்ன செய்யலாம், ஒரு கோடி கணக்கா பணத்தை கொடுத்து கேஸை அடிச்சிடலாம். அல்ல லட்சக்கணக்கான ரூபா கொடுத்து என்ன செய்யலாம், கேஸ் ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை கைதி, ஆயுள் தண்டனை கைதியாக ஆயுள் தண்டனை கைதிய வருஷங்களை குறைச்சிடலாம். இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ பேர் பேர்ல அமைச்சர் பேர்ல வழக்கு இருக்கு, ஆனா காசை கொடுத்து அவ்வளவு பேர் வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப துட்டை காட்டி என்ன செய்யலாம், நீதிமன்றங்களை விலைக்கு வாங்கிடலாம்.
ஆனால் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் அப்படி வாங்க முடியாது. நம்ம நரகம்னு சொன்னா காசு கொடுத்தா வாங்க முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கால லா இலாஹ இல்ல, யார் லா இலாஹ இல்லல்லான்னு 70,000 தடவை யார் சொல்றாரோ அவருக்கு நரக சீட்டு விடுதலை ஆயிரும். நமக்கு மட்டும் இல்ல, இப்ப நம்ம 70,000 தடவை நம்ம சொல்றோன்னு வைங்க, இதே மாதிரி நம்ம 70,000 வாங்கினோம், அப்ப நமக்கு சீட்டு உறுதி ஆயிடுச்சு. இப்ப நம்ம புள்ள நரகத்துக்கு போகக்கூடாது, நம்ம பொஞ்சாதி நரகத்துக்கு போகக்கூடாது, நம்ம தங்கச்சி நரகத்துக்கு போகக்கூடாது, நம்ம தங்கச்சி பையன், நம்ம யாரையெல்லாம் விரும்புமோ நம்ம குடும்பம். அப்ப எத்தனாயிரம் லாயிலா இல்ல சொல்லும், எத்தனை லட்சம் லாயிலா இல்ல சொல்லும். ஒரு ஆளுக்கு நரக விடுதலை ஆகணும்னா அவங்க 70,000 தடவை சொல்லணும். அபி யசீத் குர்துபி சொல்லுவாங்க, இந்த hadees ஐ நான் கேட்டேன், எப்பவும் கேள்விப்பட்டேனோ நான் நிறைய லாயிலா இல்லல்லா 70,000 தடவை, 70,000 பல 70,000 தடவை நான் ஓதி வச்சுக்கிட்டேன். முதல்ல எனக்கு ஓதி வச்சுக்கிட்டேன், என் குடும்பத்துக்கு நிறைய பேங்க்ல பணம் போட்ட மாதிரி லாயிலா இல்லல்லா 70,000 லாயிலா இல்லல்லா நிறைய பேங்க்ல பணம் போட்ட மாதிரி நான் லாயிலா பேங்க்ல போட்டு வச்சிருந்தேன். ஒரு நாள் ஒரு விருந்துல கலந்துக்கிட்டோம். அந்த சமயத்துல அந்த கூட்டத்துல ஒரு சின்ன வயசு பையன் இருந்தார். அந்த பையனை பத்தி என்ன பேச்சுன்னா, நரகத்தினுடைய சொர்க்கத்தினுடைய ரகசியத்தை எல்லாம் அவர் தெரியக்கூடியவராக இருந்தார். அப்படி ஒரு ஆள் எங்க சாப்பாடு பந்தியில் இருந்தார். சாப்பிடும்போது திடீர்னு அழ ஆரம்பிச்சுட்டார். நாங்க எல்லாரும் சாப்பிடுறோம், அவர் சாப்பிட மாட்டேங்கிறார். எதுக்கு அழுகிறீங்க? எங்க உம்மா ஜஹன்னம் நரகத்தை என் கண்ணுக்கு தெரியும், ஜஹன்னம் நரகத்திலேயும் தாய் இருக்கிறத பார்த்து அழுகிறேன்னு. அப்படின்னு அல்லாட்ட சொன்னேன், ஆண்டவனே, நான் 70,000 லாயிலா இல்லல்லா பல தடவை ஓதிருக்கேன், பல 70,000 ஓதிருக்கிறேன். இந்த இளைஞருடைய தாயாரை நீ நரகத்திலிருந்து நீ காப்பாத்தி ஆண்டவனே. என் மனசுக்குள்ளதான் நான் நினைச்சேன், நான் யார்ட்டையும் சொல்லவும் இல்லை, நான் ஓதி இருக்கிறது யாருக்கும் தெரியவும் செய்யாது. அந்த நினைச்சு கொஞ்ச நேரத்துல அவர் என்ன செய்யறாரு, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், பெரிய தந்தை அவர்களே, என்னுடைய தாயார் அல்லாஹ் தாலா நரகத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு அந்த சபையில சொல்றார். அப்பதான் நான் சொன்னேன், எனக்கு அவர் பேர்ல ஒரு சந்தேகம் இருந்தது, என்ன இவர் நரக ரகசியம் சொர்க்க ரகசியங்கிற உண்மையிலேயே பிராடா இருக்குமோ, இருந்தால் பொய் அடிச்சு விடுறானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் எனக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா மாறி ரசூலுல்லாஹ்வுடைய hadees உண்மை என்பது நான் அந்த இடத்துல தெரிஞ்சு கொண்டேன். ஏன் எந்த நேரத்தில் அவரு என் தாயார் இப்ப சொர்க்கத்தில் இருக்கிறான்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அப்ப அந்த hadees உண்மைங்கிறதையும் கண்டுபிடிச்சுக்கிட்டேன். இந்த மனிதருக்கு இப்படி ஒரு தகுதி இருக்குங்கிறது அதையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த hadees ஐ சொன்னவங்களெல்லாம் உண்மையாளர்கள், இந்த hadees ரசூலுல்லாவால் உண்மைப்படுத்தப்பட்ட hadeesங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். பாருங்க சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பிறகு என் பொஞ்சாதிக்கு நான் என்ன செய்தேன், ஓதி வைத்தேன், இறந்த என் மனைவிக்கு ஓதி வைத்தேன். அதுக்கு பிறகு அதனுடைய பரக்கத்தை நான் அனுபவித்தேங்கிற. அதனாலதான் பாருங்க, நாகர்கோயில்ல நானா சிறுபிராயத்துல 86லயே ஓத போயிட்டேன். அங்க ஒரு ஆள் இறந்து போயிட்டா இன்னைக்கும் உண்டு. இன்னைக்கும் எல்லா ஆலிம்களையும் கூப்பிட்டு அல்ல மதரசா பிள்ளைங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு 70,000 லாயிலா இல்லெல்லாம் நடக்கும், நடக்குது. ரொம்ப நேரம் ஆகும், 3 நாள் 4 நாள் ஓதும். ஏன்னா ஒரு நாள் ஓத முடியுமா 70,000? முக்கால் லட்சம் இல்லைங்க, அது முக்கால் லட்சம்லாம் ஆகும். ஆக பாருங்க, இது மாதிரி ஹிஜ்ரி 1071 வாழ்ந்த மிகப்பெரிய 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஆன்மீக தென்றல் ஷேக் அய்யூப் இப்னு அஹமதுல் ஹல்வத்தி ஹனஃபி ஷாஃபி மதுஹபை சார்ந்தவங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆரம்பத்துல மட்டும் எனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சிறப்பு தெரிஞ்சிருந்தால், லவ் குந்து ஃபீ மப்தா அம்ரி, என்னுடைய ஆரம்பத்துல, என்னுடைய கல்வி கற்கக்கூடிய ஆரம்பத்துல, சில நேரத்துல நம்ம கிழவனான பிறகுதான் ஞானம் கிடைக்கும். சில நேரத்துல காலம் கடந்து ஞானம் கிடைக்கும். நிறைய பேர் இப்ப தெரிஞ்சு போச்சே, நம்ம முதலையே தெரிஞ்சிருந்தா நம்ம அப்படி முடிச்சிருக்கலாமே, இப்படி முடிச்சிருக்கலாம் நினைப்போமா இல்லையா? அது மாதிரி ஆரம்பத்துல மாத்திரம் எனக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ள ரகசியம் தெரிந்திருந்தால் நான் எந்த படிப்பும் படிச்சிருக்க மாட்டேன், அவ்வளவு ரகசியம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறது சொல்லிட்டு ரிசாலத்துல் அஸ்மாஇயா அப்படின்னு சொல்லி சக்தி வாய்ந்த திருநாமங்கள் சொல்லி ஒரு கிதாப், அவர் ஒரு கிதாப் எழுதினார். அந்த கிதாப்ல அவங்க சொல்றாங்க, இன்ன அஸ்ரஇல் அதுகாரி நத்தீஜா லா இலாஹ இல்லல்லாஹ் வ கிராத்து சூரத்துல் இக்லாஸ் அப்படிங்கிறார். சொல்லி அடிக்கிற மாதிரி நம்ம ஒரு இலக்கை அடையணும்னா, இந்த காரியம் நடக்கணும்னா இந்த காரியத்தை நடந்து ஆகணுங்கிற வெறி கொண்டு ஒரு காரியத்தை செய்யணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டுமே அதுக்கு தீர்வு. அடுத்து குல் ஹுவல்லாஹு அஹத், இது சூரத்துல் இக்லாஸும் லா இலாஹ இல்லல்லாஹ்னா இந்த காரியம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிற எய்ம் வச்சு ஒரு காரியத்துக்கு நத்தீஜானா என்னது? தீர்வு. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வெறி கொண்டு இன்னைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், அல்ல பரீட்சையில் மார்க் வரணும், அல்ல நீட்டு தேர்வுல என் பிள்ளைங்க மெடிக்கல் காலேஜில் சேரணும், ஏதோ இருக்கலங்க, அல்ல ஐபிஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு இலக்கை வச்சு அடையணும்னா லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற திக்ரிலேயே பரீட்சை எழுதணும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தியானத்திலேயே அவர் என்ன செய்யணும் இருந்தால் இலக்கை அடையலாம் என்று நான் புரிந்து கொண்டேன். இது உங்களுக்கு மெசேஜ் வைக்கிறேன்னு சொல்லி கிதாபிலே சொல்லியிருக்கிறார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதனால வெண்ணெயை கையில வச்சுக்கிட்டு நெய் கலந்த கதையில லா இலாஹ இல்லல்லாஹ் தானா, இதை எல்லாத்துக்கும் தெரியுமே அப்படின்னு நினைக்காம லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறது எவ்வளவு பெரிய 2000 இல்ல, 1 கோடி ரூபாய் மதிப்பு இல்ல, கோடி கோடி மில்லியன் பில்லியன் தாண்டிய மதிப்புள்ள மந்திரங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு அனுபவத்தை நமக்கும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக.